அவங்க வேலைக்கு போனாங்கன்னா night morning three o'clock தான் வருவாங்க. Load அடிப்பாங்க, லோட் மேன் மேலே நின்று Load ஏற்றுவாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், என்னப்பா பண்ணுறீங்க, எப்போ வருவீங்க, அது வரையும் முழிச்சிருப்பேன். இங்கே லோடு வண்டிலாம் கவுந்துருக்கு, பயமாக இருக்கும். ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் அதை பண்ணணும், ஏன் அப்படி போகணும், அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. நிறைய ஸ்ட்ரகிள், நிறைய கடன் இருந்திருக்கு, நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வந்திருக்காங்க.
ஆனால் அந்த Load ஏற்றுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லைண்ணே, பெரிய அதிக வெயிட்ஸ் எல்லாம்.
எவ்வளோ எவ்வளோ Load அட்டி தெரியுமா இருக்கும், அவ்வளோ ஹைட் இருக்கும். இங்கே பாருங்க, கையெல்லாம் பார்த்தீங்களா?
காப்பு காய்ச்சி இந்த பக்கம் மூட்டை தூக்கி அது ஹைட்டா லோடு அதெல்லாம் கஷ்டம்தான். அது கஷ்டம்னா லோட்மேன் லோட்மேனோட கஷ்டம் தெரியும். அவங்க இப்போ அதை பார்த்துட்டு இருக்க லோட்மேனுங்களுக்கும் அது தெரியும். அதுவும் டிரைவர் லோடமேன் டிரைவர் வண்டியாகவும் ஓட்டிட்டு வண்டி ஓட்டுவேன்.
வண்டியும் ஓட்டுவாங்க, அதையும் பண்ணுவாங்க, அந்த ஒர்க்கையும் பண்ணுவாங்க.
ஏன்னா எனக்கு எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு வண்டி ஓட்ட தெரியாது. அப்பா நல்லா தான் வசதியாக தான் இருந்தாங்க. அப்பா நல்லா தான் பார்த்துன்னு இருந்தாங்க. ஒரு ஒரு டைமுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு சருக்கம்ல, அப்பாவுக்கு அது மாதிரி ஒரு சறுக்கல் வந்தது. அப்போ வந்து நம்ம தான் பார்த்தா தான் நம்ம இதை பண்ண முடியும். ஏன்னா அப்பா கடன் அப்பாவை பார்க்க அப்பாவை பார்த்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நாம் வந்து வீட்டை பார்க்கணும்னா நம்மளும் ஒரு வேலையை இறங்கி செஞ்சாதான்ற ஒரு எனக்கு ஜிம் வைக்கணும்லாம் ஆசை அப்போவே. ஆனால் ஜிம் பண்ணிட்டு அந்தமாரி இருந்தால் அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை, நம்ம செஞ்சே ஆகணுன்ட்டு ஒரு குட்டியான அப்பா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா டியூ இருக்குதுடா, இந்த குட்டியானை நீ ஓட்டிக்கோ, டியூ என்னை கட்டிக்கோ அப்படின்னாங்க. அப்போ தான் புரிஞ்சுது. போய் பத்தாயிரரூவா டியூ, அந்த டியூ பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா கட்டிட்டு வீட்டுக்கு ஒரு பத்தாயிரரூவா கொடுக்க, ஐயோயோ ஒரு மனுஷன் அந்த
ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த டைமில் அவன் பிறக்கிறப்போ ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ கடன்லேயும் இருந்தோம், என் கூட இருந்தாங்க. அப்போது அந்த ஃபைவ் டேஸுமே அங்கே இருந்தாங்க. மம்மி, எங்கள் மம்மி இருந்தாங்க. அவங்கள போக சொல்லு சொல்லிட்டு அவங்கள போக சொல்லிட்டு என் கூட அவங்க இருந்தாங்க அந்த டைம்லேயும்.
எனக்கு அவ்வளோ எனக்கு அது எனக்கு அப் அதான் அப்போ பணத்துக்கு ஓடினாலும் அந்த லவ் கம்மியாக இருக்காதுல்ல, லவ்ன்றது இருக்கும். இவ்வளோலாம் எக்ஸ்போஸ் பண்ண தெரியாது. ஆனால் அந்த அஞ்சு நாளும் அவள் குழந்தை பொறுத்தா பொறுத்தாலா என் பையன் தான்.
யாருமே இல்லை லேடிஸ். எல்லாரும் சிஸ்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் லேடிஸை வர சொல்லுங்க, லேடிஸை வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம், நான் யாரும் வர வேணாம், எனக்கு என் பொண்டாட்டியை நான் தான் பார்த்துக்கணும்.
அவங்க பார்த்துக்கிட்டாங்க.
அஞ்சு நாளும் கூட இருந்து அங்கே நான் வெளியே டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு நான் அவ்வளோ வந்து அதுக்கப்புறம் லோடு அந்த அஞ்சு நாள் அவ கூட இருந்தேன்னா, ஆனால் அதுக்கப்புறம் பணம் தேவை தானே ஓட ஆரம்பிச்சது.
அதுக்கப்புறமும் போயிட்டாங்க லோடுக்கு தான். வீட்லயே.
என் பையன் பிறந்த நாள் பேரை கூட வீடியோ காலில் தான் பேர் வைக்கிற மாதிரி. ஏன்னா வேலையில் தான் இருப்பேன்ல, அந்த டைம் வர முடியாது. அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி அவ்வளோ இது பண்ணி அதான் இப்போ ஃபோன் பேசிகிட்டே இருக்கேன்னு சொல்கிறேன்ல, அப்போ பேச முடியாது. ஏன்னா அதை தான் சொல்கிறேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்னா நம்ம ஏதாவது ஒன்று இழக்கணும்.